வணக்கம். இன்றைய நம்ம விரிவான பார்வைக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். நிறைய பேருக்கு முக்கியமா ஸ்கூல் படிக்கும்போது மனப்பாட பகுதின்னு சொன்னாலே ஒரு சின்ன பயம், ஒரு சலிப்பு இருக்கும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். திரும்ப திரும்ப சொல்லி உரு போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆனா சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான, அதே சமயம் பவர்ஃபுல்லான வழிகளும் இருக்கு. இன்னைக்கு நீங்க அனுப்பின ஒரு அருமையான ஆதாரத்தை வச்சு நாம பேச போறோம். அதாவது ஒரு தமிழ் மனப்பாட பகுதியை, குறிப்பா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட அன்னை மொழியே கவிதையோட முதல் சில வரிகளை எப்படி ஈஸியா ஆழமா மனசுல நிறுத்தலாம்னு பார்க்க போறோம்.
சரி.
இதுக்கு நாம பார்க்க போற ஆதாரம் வந்து பிரபல நினைவாற்றல் பயிற்சியாளர் ஜான் லூயிஸ் அவரோட சில டெக்னிக்ஸை விளக்குது.
ஆமா, ஜான் லூயிஸ் அவரோட முறைகள் ரொம்ப ஃபேமஸ்.
குறிப்பா ரெண்டு உத்திகள். ஒன்னு வந்து சங்கிலி தொடர் இணைப்பு முறை, செயின் லிங்கிங்னு சொல்றாங்க. இன்னொன்னு காட்சிப்படுத்துதல், அதாவது visualisation.
Correct. Chain linking and visualisation.
இதோட நோக்கம் வெறும் மனப்பாடம் பண்றது மட்டும் இல்ல. எப்படி ஒரு வரி அடுத்த வரியை ஞாபகப்படுத்துது, எப்படி வார்த்தைகளை மறக்க முடியாத காட்சிகளை மாத்துறது, அப்புறம் அந்த கற்பனை காட்சிகள் எப்படி கவிதையோட உண்மையான ஆழமான பொருளோட கரெக்டா பொருந்துது, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
ரொம்ப சரி. இது வெறும் டெக்னிக் மட்டும் இல்ல, ஒரு புரிதலும் தான்.
தயாரா? இந்த காட்சி உலகத்துக்குள்ள போலாமா?
நிச்சயமா. இந்த டெக்னிக்ஸோட அழகே அதுதான். இது வந்து வார்த்தைகளை ஒரு மெஷின் மாதிரி மனசுக்குள்ள திணிக்கிற விஷயம் இல்ல.
இல்லையா?
இல்லவே இல்ல. இது நம்மளோட கற்பனை திறனை யூஸ் பண்ணுது, நம்ம மனசுல படம் பாக்குற அந்த ஆற்றலை பயன்படுத்துது.
ஓ, அப்படியா?
ஆமா, தகவல்களை வந்து அர்த்தமுள்ள, சில சமயம் கொஞ்சம் வினோதமான, உணர்ச்சிகரமான காட்சிகளா மாத்தும்போது அது மூளையில ரொம்ப ஆழமா பதியும்.
ஏன் அப்படி?
ஏன்னா நம்ம மூளை வந்து வெறும் வார்த்தைகளை விட படங்களையும் கதைகளையும் உணர்ச்சிகளையும் ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அது சரி.
இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இது வந்து கத்துக்கிறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளையாட்டா மாத்திடுது.
அருமை. சரி, அப்போ நம்ம எடுத்துக்கிட்ட அந்த அழகான கவிதை வரிகளை முதல்ல கேட்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதின அன்னை மொழியே கவிதையோட முதல் நாலு வரி இதோ. அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே.
ஆஹா, என்ன ஒரு கம்பீரம்!
ஆமா, படிக்கும்போதே ஒரு உணர்வு வருது இல்ல? ஆனா இதை அப்படியே மனசுல நிறுத்துறது தான் சவால்.
உண்மைதான். இப்போ ஜான் லூயிஸோட முதல் ஸ்டெப்புக்கு வருவோம். ஆதாரம் இத வந்து முக்கிய வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லுது. Keyword selection.
Keywords. சரி,
இந்த வார்த்தைகள் தான் நம்ம ஞாபக சங்கிலியோட கண்ணிகளா இருக்க போகுது. அதாவது லிங்க்ஸ் மாதிரி.
ஓஹோ.
ஆமா, இதுதான் ஒரு வரியில இருந்து அடுத்த வரிக்கு தாவறதுக்கான ஒரு பாலம் மாதிரி. நாம உருவாக்க போற அந்த மனக்காட்சிக்கு இதுதான் ஃபவுண்டேஷன்.
புரியுது.
இந்த முக்கிய வார்த்தைகளை சரியா செலக்ட் பண்ணிட்டாலே அதுவே முழு வரியையும் ஞாபகத்துக்கு கொண்டு வர ஹெல்ப் பண்ணும். இது ரொம்ப முக்கியம்.
சரி, முதல் வரி பாருங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. இதுல என்ன கீவேர்ட்ஸ் எடுக்கலாம்?
இதுல அன்னை, மொழி, அழகு, செந்தமிழ் இந்த நாலு வார்த்தைகளையும் எடுத்துக்கலாம்.
அன்னை, மொழி, அழகு, செந்தமிழ். ஓகே.
இந்த நாலுமே அந்த வரியோட முக்கியமான கருத்தை, அந்த சாராம்சத்தை பிடிச்சு நிக்குது இல்லையா?
ஆமா ஆமா. சரி, இது முதல் வரிக்கு. அடுத்த வரி, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. இதுல
இங்க வந்து முன்னை, அதாவது பழமை, அப்புறம் நறுங்கனி, மணம் வீசுற கனி. இந்த ரெண்டுமே போதும்.
முன்னை, நறுங்கனி, ரெண்டே வார்த்தை தானா?
ஆமா, அந்த வரியோட முக்கிய ஐடியாவே இது ரெண்டும் கவர் பண்ணிடுது. முன்னைக்கும் முன்னை, நறுங்கனி.
சரி, மூணாவது வரி, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். இதுக்கு?
இதுக்கு கன்னிக்குமரி, கடல், நாடு, இந்த மூணு வார்த்தைகள்.
கன்னிக்குமரி, கடல், நாடு. அந்த இடத்த சொல்ற மாதிரி இருக்கு.
அதேதான், அந்த இடத்தையும் அந்த சூழலையும் இது தெளிவா சொல்லுது.
ஓகே. நாலாவது வரி, மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. இது கொஞ்சம் கம்பீரமா இருக்கு. இதுல எதை எடுக்கலாம்?
இதுல வந்து அரசன், மண்ணுலகம், பேரரசு, இந்த மூணு.
அரசன், மண்ணுலகம், பேரரசு. சரி.
இந்த வார்த்தைகள் அந்த வரியோட அதிகாரத்தையும் அந்த பரந்த தன்மையும் உணர்த்துது.
ஆக இப்போ ஒவ்வொரு வரிக்குமான முக்கிய வார்த்தைகள் நம்ம கிட்ட இருக்கு. இதுதான் நம்ம கற்பனை கதைக்கான, எப்படி சொல்றது, மூலப்பொருள் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. ரா மெட்டீரியல்ஸ்.
அது எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு கதையா இல்லைன்னா ஒரு தொடர் காட்சியா மனக்கண்ணுல உருவாக்கணும். இது எப்படி ஒர்க் ஆகும்? சும்மா கற்பனை பண்ணா போதுமா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நீங்க கேட்டது ரொம்ப கரெக்ட். வெறும் கற்பனை மட்டும் பத்தாது. அந்த கற்பனை வந்து எப்படி இருக்குங்கிறது முக்கியம். ஜான் லூயிஸ் டெக்னிக் படி இந்த காட்சிகள் எவ்வளவு தெளிவா இருக்கோ, எவ்வளவு விசித்திரமா இருக்கோ, இல்ல வேடிக்கையா இல்ல உணர்வு பூர்வமா இருக்கோ, அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும்.
ஓ, விசித்திரமா இருந்தா நல்லதா?
ஆமா, ஏன்னா வழக்கத்துக்கு மாறான விஷயங்கள், நம்ம உணர்ச்சிகளை தூண்டுற விஷயங்கள் நம்ம ஞாபகத்துல ரொம்ப ஆழமா பதியும். நம்ம மூளையோட இயல்பு அது.
சரி சரி.
ஆதாரம் சொல்ற அந்த கற்பனை கதையை பார்ப்போமே. அதோட ஸ்பெஷாலிட்டியே ஒரு காட்சியோட முடிவு அடுத்த காட்சியோட ஆரம்பமா அமையறதுதான். அதுதான் அந்த சங்கிலி தொடர்.
செயின் லிங்கிங். ஓகே, பார்க்கலாம்.
சரி, முதல் காட்சியை உருவாக்குவோம். முதல் வரியோட கீவேர்ட்ஸ் என்ன? அன்னை, மொழி, அழகு, செந்தமிழ்.
ஆமா.
இப்ப யோசிங்க. உங்க அன்னை முதல் கீவேர்டு. உங்ககிட்ட வராங்க. அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. அவங்க பேசுறது இனிமையான செந்தமிழ் மொழி. மத்த கீவேர்ட்ஸ்.
மனசுல பாக்குறேன்.
அவங்க கையில ஒரு தட்டு இருக்கு. இந்த ஒரு காட்சி முதல் வரிய உங்க மனசுல பதிய வைக்குது. இப்போ அந்த தட்டு தான் அடுத்த காட்சிக்கு நம்மள கூட்டிட்டு போக போற லிங்க்.
ஓ, தட்டு ஒரு லிங்கா? ஆ, அன்னையோட கையில தட்டு. இது முதல் வரி. சரி, அடுத்து என்ன?
ரெண்டாம் வரியோட கீவேர்ட்ஸ் என்ன? முன்னை, நறுங்கனி.
ஆமா, முன்னை, நறுங்கனி.
இப்ப அந்த தட்டுல என்ன இருக்குன்னு பாருங்க. அதுல மிக மிக பழங்காலத்துக்கும் முந்தின, முன்னைக்கும் முன்னை நல்ல மணம் வீசுற ஒரு நறுங்கனி ரெண்டாம் வரியோட கீவேர்ட்ஸ்.
ஓ, பழமையான வாசனை உள்ள கனி.
பாத்தீங்களா? அன்னையோட கையில இருந்த தட்டுல இருந்து இந்த கனி வருது. முதல் காட்சியோட முடிவு தட்டு, ரெண்டாம் காட்சியோட ஆரம்பமா தட்டுல இருக்கிற கனி அமையுது. இதுதான் சங்கிலி தொடர் இணைப்பு.
சூப்பர்.
இந்த நறுங்கனிங்கிற வார்த்தை முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியேங்கிற முழு வரியும் உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வரணும்.
வாவ், இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அன்னை கையில தட்டு, தட்டுல நறுங்கனி. சரி, இப்ப இந்த நறுங்கனி என்ன ஆகுது? மூணாவது வரிக்கு எப்படி போறது?
மூணாம் வரியோட கீவேர்ட்ஸ் கன்னியாகுமரி, கடல், நாடு. இப்ப அந்த நறுங்கனிய நீங்க கையில எடுத்துக்கிட்டு கன்னியாகுமரிக்கு மூணாம் வரியோட முதல் கீவேர்டு போறீங்கன்னு கற்பனை பண்ணுங்க.
கன்னியாகுமரிக்கா? சரி.
அங்க நின்னு பார்க்கும்போது பெரிய கடல் அலைகளுக்கு நடுவுல ஒரு பசுமையான நாடு மத்த கீவேர்ட்ஸ் தெரியுது.
கடல் நடுவுல ஒரு நாடா? ஓகே.
ஆமா, அந்த நறுங்கனி உங்களை கன்னியாகுமரிக்கு கூட்டிட்டு போது அங்க கடலும் நாடும் தெரியுது. இந்த காட்சி கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில்ங்கிற வரிய மனசுல பதிய வைக்குது.
அற்புதம். நறுங்கனி, கன்னியாகுமரி, கடல், நடுவுல நாடு. இது ஒரு சினிமா மாதிரி போகுதே. இப்ப கடைசி வரிக்கு எப்படி கனெக்ட் பண்றது? அந்த நாட்டுல என்ன இருக்கு?
நாலாம் வரியோட கீவேர்ட்ஸ் என்ன? அரசன், மண்ணுலகம், பேரரசு.
ஆமா.
இப்ப கடலுக்கு நடுவுல தெரிஞ்ச அந்த நாட்டுக்குள்ள நீங்க போறீங்க. அங்க ஒரு கம்பீரமான அரசன், நாலாவது வரியோட முதல் கீவேர்ட், ஒரு பெரிய சிம்மாசனத்துல மணிமகுடத்தோட இந்த மண்ணுலகத்தையே ஆள்ற ஒரு மாபெரும் பேரரசு மத்த கீவேர்ட்ஸ்.
மாதிரி உட்கார்ந்து இருக்கார்.
வாவ்!
அந்த நாட்டின் காட்சி உங்களை அந்த அரசன் கிட்ட கூட்டிட்டு போகுது. இந்த காட்சி மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசேங்கிற கடைசி வரிய உங்க ஞாபகத்துல நிறுத்துது. அட, அப்போ அன்னை அழகான செந்தமிழ் மொழி பேசுறாங்க. கையில தட்டு, அதுல நறுங்கனி, ரொம்ப பழமையானது. அது எடுத்துட்டு கன்னியாகுமரி போறோம். அங்க கடல் நடுவுல ஒரு நாடு, அந்த நாட்டுல ஒரு அரசன், மண்ணுலக பேரரசு மாதிரி. அடேங்கப்பா, இது ஒரு முழு கதை.
ஆமா.
ஒவ்வொரு காட்சியும் அடுத்த வரிக்கு கரெக்டா கூட்டிட்டு போகுது. ஆனா ஒரு சின்ன சந்தேகம். இந்த கற்பனை காட்சி வந்து கவிதையோட உண்மையான பொருளை காட்டுதா, இல்ல சும்மா ஒரு வேடிக்கையான கதை போதுமா?
மிக மிக முக்கியமான கேள்வி இது. ரொம்ப கரெக்டா கேட்டீங்க. ஆதாரம் இத ரொம்ப வலியுறுத்துது.
அப்படியா?
ஆமா, இந்த கற்பனை காட்சி வந்து சம்பந்தமே இல்லாம இருக்கக்கூடாது. அது வந்து கவிதையோட உண்மையான அர்த்தத்தோட முடிஞ்ச வரைக்கும் பொருந்தணும்.
இப்ப இங்க பாருங்க, அன்னை மொழினா நம்ம தாய்மொழி. அது ரொம்ப அழகு, செம்மையானது. அது நம்ம முதல் காட்சி.
சரி.
தமிழ் மொழி மிக மிக பழமையானது, முன்னைக்கும் முன்னை, ஒரு கனி மாதிரி இனிமையானது. அது நம்ம ரெண்டாவது காட்சி, நறுங்கனி.
புரியுது. ஓகே.
அது ஒரு பேரரசு மாதிரி செழிப்பா நிலைச்சு நின்னது. அது நாலாவது காட்சி, அரசன், பேரரசு.
அட ஆமா இல்ல.
பாத்தீங்களா, நாம உருவாக்குன கற்பனை கதை கவிதை வரிகளை ஞாபகம் வச்சுக்க உதவுறதோட மட்டும் இல்லாம அதோட உள்ளார்ந்த பொருளையும் நமக்கு மறைமுகமா உணர்த்துது.
சூப்பர்.
இதுதான் இந்த முறையோட எக்ஸ்ட்ரா ஸ்பெஷாலிட்டி, டபுள் பெனிஃபிட் மாதிரி.
இது நிஜமாவே அருமை. வெறும் மனப்பாடம்னு இல்லாம பொருளையும் உணர்ந்து ஞாபகம் வச்சுக்க இது உதவுது. சரி, இந்த கதையை உருவாக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்? இது மனசுல அப்படியே பதிஞ்சிருமா?
உடனே இல்ல, கொஞ்சம் பிராக்டிஸ் வேணும். அடுத்த ஸ்டெப் வந்து இந்த கதைய, இந்த காட்சிகளை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓட்டி பார்க்கணும், ரிப்பீட் பண்ணணும்.
ரீப்ளே மாதிரி.
அதேதான். இதை இன்னும் சுலபமாக்க ஆதாரம் வந்து சில கேள்விகளை கேட்க சொல்லுது. இது ஒரு செல்ஃப் டெஸ்ட் மாதிரி.
கேள்விகளா? எப்படி?
அந்த காட்சிகள் உங்க ஞாபகத்துல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்குன்னு செக் பண்றதுக்கு நீங்களே உங்களுக்குள்ள கேட்டுக்கலாம். யாரு வராங்க? அன்னை. அவங்க எப்படி இருக்காங்க? என்ன பேசுறாங்க? அழகான செந்தமிழ் மொழி. கையில என்ன இருக்கு? இது அடுத்த காட்சிக்கு ரெடி பண்ணுது.
ஓ, அடுத்து
அந்த தட்டுல என்ன இருக்கு? நறுங்கனி. அது எப்படிப்பட்டது? முன்னைக்கும் முன்னையானது. இந்த கனியை என்ன பண்றீங்க? அடுத்த காட்சிக்கு போறோம். எங்க போறீங்க? கன்னியாகுமரி. அங்க என்ன பாக்குறீங்க? கடல், அதுக்கு நடுவுல ஒரு நாடு, அந்த நாட்டுல என்ன இருக்கு? அடுத்த காட்சிக்கு தாவறோம்.
சரி.
அங்க யாரு இருக்கா? ஒரு கம்பீரமான அரசன். அவரோட ஆட்சி எப்படி இருக்கு? இந்த மண்ணுலகத்தையே ஆள்ற பேரரசு மாதிரி.
இப்படி கேள்வி கேட்டு பதில் சொல்லும் போது அந்த கதை இன்னும் தெளிவா மனசுல பதியும் போல இருக்கு.
ஆமா, ஒவ்வொரு பதிலும் அடுத்த கேள்விக்கு வழிகாட்டுது. அது அடுத்த வரியோட முக்கிய வார்த்தைகளையும் காட்சியும் ஞாபகத்துக்கு கொண்டு வருது. இது ஒரு நல்ல பிராக்டிஸ்.
நல்ல டெக்னிக்.
ஆமா. கடைசியா இந்த கதை உங்க மனசுல நல்லா பதிஞ்சிருச்சுன்னு நீங்க ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் கவிதைய முழுசா சொல்லி பார்க்கணும்.
ஓகே.
ஆனா சும்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லாம உங்க மனக்கண்ணுல உருவாக்குன அந்த காட்சிகளை ஓட விட்டுக்கிட்டே சொல்லணும்.
காட்சிகளோட சேர்த்து சொல்லணுமா?
அதேதான். அன்னை மொழியேன்னு ஆரம்பிக்கும் போது உங்க அன்னை வர்ற காட்சி ஞாபகத்துக்கு வரணும். அழகார்ந்த செந்தமிழேன்னும் போது அவங்க பேசுற அந்த தமிழ் மனசுல கேட்கணும். நறுங்கனியேன்னும் போது அந்த பழத்தோட மணமும் காட்சியும் வரணும். நாட்டிடையேன்னும் போது அந்த கன்னியாகுமரி கடல் காட்சி விரியணும். மண்ணுலக பேரரசேன்னும் போது அந்த அரசனோட கம்பீரமான தோற்றம் ஞாபகம் வரணும்.
ஒருவேளை நடுவுல தடுமாறிட்டா, ஒரு வரி மறந்துட்டா என்ன பண்றது?
பயப்படவே தேவையில்லை. அதுதான் இந்த காட்சிப்படுத்துதல் முறையோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட்.
அப்படியா?
ஆமா, நீங்க எந்த வரிய மறந்தீங்களோ அந்த வரியோட சம்பந்தப்பட்ட காட்சி எதுன்னு உங்க கற்பனை கதைக்கு திரும்பி போங்க.
ஓ, கதைக்குள்ள போகணுமா?
ஆமா. உதாரணத்துக்கு ரெண்டாவது வரி மறந்து போச்சுன்னா, அன்னை கையில இருந்த தட்டுல என்ன இருந்துச்சுன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. ஓ, நறுங்கனி அப்படிங்கிற காட்சி ஞாபகத்துக்கு வந்ததும் அதோட சம்பந்தப்பட்ட முன்னைக்கும் முன்னே முகிழ்த்த நறுங்கனியேன்ற வரி தானா ஞாபகத்துக்கு வந்துடும்.
சூப்பர். அப்போ அந்த காட்சி ஒரு க்ளூ மாதிரி ஒர்க் ஆகுது.
கரெக்ட். அது ஒரு ரிட்ரீவல் கியூ, அதாவது மீட்டெடுப்பு குறிப்பு மாதிரி செயல்படுது.
ஆக இது வெறும் மனப்பாடம் பண்ற முறை மட்டும் இல்ல, மறந்ததை திரும்ப ஞாபகப்படுத்திக்கவும் உதவுற ஒரு டூல்.
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த சங்கிலி தொடர் இணைப்பு காட்சிப்படுத்துதல் டெக்னிக் வந்து இந்த குறிப்பிட்ட கவிதைக்கு மட்டும் இல்ல.
இல்லையா?
இல்ல. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிற வேற எந்த தகவலுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஷாப்பிங் லிஸ்ட ஞாபகம் வச்சுக்கணுமா?
ஆமா, அது அடிக்கடி மறக்கும்.
அதுக்கு அந்த பொருட்களுக்குள்ள ஒரு வேடிக்கையான விசித்திரமான தொடர்பை ஏற்படுத்தி ஒரு கதை உருவாக்கலாம். உதாரணமா, பாட்டில்ல இருந்து பால் கொட்டி பிரெட் மேல சிதறுது, அந்த பிரெட்டா ஒரு முட்டை துரத்துது, அந்த முட்டை வாழைப்பழத்தோல்ல வழுகி விழுது, இப்படி.
<laughs> கேட்கும் போதே சிரிப்பா இருக்கு. ஆனா ஞாபகம் நிக்கும்னு தோணுது.
அதுதான் விஷயம். அந்த விசித்திரம் தான் ஞாபகத்துல நிக்க வைக்கும்.
அப்போ வரலாற்று தேதிகள், சயின்ஸ் ஃபார்முலா, இதுக்கெல்லாம் கூட வா?
நிச்சயமா. வரலாற்று தேதிகள், அறிவியல் சூத்திரங்கள், ஒரு சமையல் குறிப்போட ஸ்டெப்ஸ், ஒரு ஸ்பீச்சோட முக்கிய பாயிண்ட்ஸ், எதை வேணும்னாலும் இப்படி அர்த்தமுள்ள மறக்க முடியாத காட்சிகளா மாத்த முடியும். முக்கியம் என்னன்னா, தகவல்களை உயிரில்லாததா பார்க்காம அதை உங்க கற்பனை மூலமா உயிர் உள்ளதா மாத்துறது தான். இது வந்து கத்துக்கிறத ஒரு கஷ்டமான வேலையா இல்லாம ஒரு கிரியேட்டிவ் வேலையா மாத்துது.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதிலிருந்து கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜான் லூயிஸோட இந்த டெக்னிக்ஸ், குறிப்பா அந்த சங்கிலி தொடரா இணைக்கப்பட்ட தெளிவான அர்த்தமுள்ள மனக்காட்சிகளை உருவாக்குறது.
ஆமா.
எவ்வளவு கஷ்டமான மனப்பாட பகுதியையும் ரொம்ப ஈஸியாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் மாத்துங்கிறது தான் இல்லையா?
கரெக்ட். வார்த்தைகளை காட்சிகளா மாத்துறதும், அந்த காட்சிகளை ஒன்னோட ஒண்ணு இணைக்கிறதும், அந்த காட்சிகள் மூல விஷயத்தோட அர்த்தத்தோட பொருந்துறத உறுதி பண்றதும் தான் இதுல கீ பாயிண்ட்ஸ்.
அதுதான் திறவுகோல்.
ஆமா. இது வந்து கத்துக்கிறத பத்தின நம்ம அணுகுமுறையே மாத்தக்கூடியது. தகவல்களை சும்மா மூளைக்குள்ள ஏத்துறதுக்கு பதிலா அதை நம்ம உணர்ச்சிகளோட, கற்பனையோட, நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களோட இணைக்கும் போது லேர்னிங் ரொம்ப ஆழமாகவும் நிரந்தரமாகவும் மாறுது.
அப்போ மறக்கவும் செய்யாதா?
மறக்கிறது குறையும். முக்கியமா தேவைப்படும் போது அந்த தகவலை திரும்ப எடுக்கிறது, அதாவது ரீகால் பண்றது ரொம்ப ஈஸியாகும். ஏன்னா வெறும் வார்த்தைகளை தேடுறதுக்கு பதிலா அந்த மறக்க முடியாத காட்சியை தேடுனா போதும்.
ஓ, காட்சி வந்தா வார்த்தை வந்துரும்.
ஆமா, அதோட இணைஞ்ச தகவல் தானாவே வெளியே வரும். இது மூளையோட இயற்கையான செயல்பாட்டு முறைக்கு ஏத்த ஒரு வழி.
கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. இப்போ நேயர்களான உங்களுக்கான ஒரு சிந்தனை. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த காட்சிப்படுத்துதல் சங்கிலி தொடர் இணைப்பு டெக்னிக்கை நீங்க வேற எங்க எப்படி யூஸ் பண்ணலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
ஒருவேளை அடுத்த தடவை நீங்க ஒரு புது மொழி கத்துக்கும் போது கஷ்டமான வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கவா, இல்ல ஒரு முக்கியமான பிரசன்டேஷனோட பாயிண்ட்ஸை வரிசையா ஞாபகம் நிறுத்தவா?
எதுக்கு வேணும்னாலும் ட்ரை பண்ணலாம்.
உங்களால ஒரு வேடிக்கையான, விசித்திரமான, ஆனா அர்த்தமுள்ள, மறக்க முடியாத ஒரு கதையை உருவாக்க முடியுமா? முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துக்குங்க.